எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் பார்த்தோம்னா ஐடி ஊழியர் கவினை சாதிய ஆணவ படுகொலை வந்து பண்ணாங்க. பண்ணது யார் பார்த்தோம்னா கவினோட லவரோட தம்பி தான், சுஜித்துங்கிற பையன் தான் அந்த பையனை வந்து வெட்டி கொன்னான். இந்த செயலை ஈடுபட்டது யார் பார்த்தோம்னா சுஜித். அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அவங்க அப்பா மேலேயோ இல்லை அவங்க உறவு உறவினர் மேலேயோ வந்து சந்தேகப்படல போலீஸ் தான் விசாரிச்சாங்க. இப்போது தமிழ்நாடு போலீஸ் சிபிசிஐடி போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொடர்ந்து வந்து விசாரிக்கும் போது பல உண்மைகள் வந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு சாட்சியங்கள் அந்த கொலை நடந்துச்சுல அதை பற்றி, அதே போல் பத்தொம்போது ஆவணங்கள் சேகரித்து இப்போ வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க போலீஸ்காரங்க. என்ன பண்ணிருக்காங்க பார்த்தோம்னா முக்கியமாக அந்த சுஜித் ஓட்டிருந்த பைக் இருக்குல்ல, அந்த பைக் நம்பரு போலியானது. அதே போல் அந்த பையன் யூஸ் பண்ண அருவா இருக்குல்ல, அதை போயிட்டு அவங்க உறவினர் வீட்லேயே வச்சு அதை தலையை வந்து அழிச்சிருக்கான். இது எல்லாத்துக்கும் மாஸ்டர் பிளான் யார் போட்டதுன்னு பார்த்தோம்னா சுஜித்தோட அப்பா சரவணன், அவர் ஒரு போலீஸ் அதிகாரி. சுஜித்தோட அம்மா ஒரு போலீஸ் அதிகாரி. அதே போல் அவரோட உறவினர் ஜெயபாலன்ட்டு, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா கவினை வந்து சேர்ந்து திட்டம் போட்டு அந்த பையனை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. மாற்று சமுதாய பொண்ணை லவ் பண்ணதுக்கு ஒரே காரணத்துக்காண்டி பார்த்தோம்னா அந்த பையனை திட்டம் போட்டு குடும்பமே, அப்பா, பையன், அம்மா, சொந்தக்காரர், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அந்த கவின் பையனை திட்டம் போட்டு வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கவினோட லவ்வரு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோவில் என் ஃபேமிலிக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, எல்லாமே என் தம்பி தான் பண்ணான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருந்துச்சு. ஆனால் இப்போ சிபிசிஐடி போலீஸ் விசாரணை தெரிய வந்திருக்கு, இவங்க எல்லாமே சேர்ந்து தான் இந்த கொலையை வந்து பண்ணியிருக்காங்க. தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுக்காண்டி அந்த பொண்ணு வந்து பொய் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ போலீஸ் விசாரணை வந்து உண்மை தெரிய வந்திருக்கு. மேலும் விசாரணை நடத்தி அவங்க வந்து வெளியே விடக்கூடாது, அவங்கள ஜெயிலில் போடணும். அவங்க பல முறை வந்து அவங்க மூன்று பேரும் பார்த்தோம்னா முன்ஜாமீன் கேட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் நீதிமன்றம் வந்து மறுத்துட்டாங்க. அவங்க முன்ஜாமீனே கொடுக்கக்கூடாது, அவங்க மூணு பேரும் இன்னும் விசாரித்து அவங்கள வந்து ஜெயிலில் போடணும்.